வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம புட்டு வச்சு சூறை புட்டு வச்சு சாப்பிட்டோம். இப்போ சாயங்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐல மீன் எடுத்து ஃப்ரை பண்ணிட்டு ரசம் வச்சு இப்போ நைட்டு சாப்பாடு சாப்பிட போகிறோம். இப்போ ஐல மீனை எப்படி பொரிக்க போகிறோம், கடல்ல எப்படி பொரிச்சு நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. சூறை மீன் புட்டு வச்சது வீடியோ வேணும் அப்படின்னாக்கா கமாண்டில் பின் பண்ணி வச்சிருக்கேன், பாருங்க. இப்போ இந்த மீனை கட் பண்ணி எப்படி மீன் வறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் ஜிபிஎஸ்ன்னு சொல்லுவோம். ஜிபிஎஸ்ல வந்து நிறைய வித்தியாசமான ஜிபிஎஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஜிபிஎஸ்ல வந்து கீழே வந்து மேலே காமிக்கிறது வந்து நார்த்துன்னு சொல்லுவோம், அதாவது தெற்கு வடக்கு பாயிண்ட்னு சொல்லுவோம். கீழே காமிக்கிறது வந்து ஈஸ்ட், அதாவது கரிய மேலா அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த கருவி வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் நாங்கள் கரியை போகிறதும் சரி, கடலில் எந்த பாயிண்ட்ல வலை போடுறோம், எந்த பாயிண்ட்ல வலை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருள். இப்போ ஒரு பக்கம் மீனை கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மீனை கட் பண்ணி எப்படி ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம்.
சவுண்டை கிட்ட வச்சு
அப்படியே துண்டு போடுவோம் பாரு. முன்ன அலசிட்டு துண்டு போடு.
இல்லைம்மா, முழுசா வைக்கிறதானே?
முழுசா வைக்கிறோம்னா கோடு போடுவில்ல, அலசி நல்லா அலசிட்டு கோடு போட்டுக்கோங்க.
சாயங்கால நேரத்தில் பார்த்தோன்னா வியூவுமே அப்படியே வேறு லெவலில் இருக்குது. அந்த வியூ அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ கிட்டத்தட்ட சூரியன் மறைய போகிற டைமில் நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ சமையல் முடியறதுக்கு எப்படியும் 7 மணிக்கும் மேலே ஆகிடும். இப்போ மீன் ஒரு பக்கம் கட் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஐல மீனை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ரெக்கையை செவுலை மட்டும் எடுத்துட்டாலே மீன் நம்மளுக்கு வந்து ஆஞ்ச மாதிரி ஆகிடும். அதாவது மீன் சுத்தம் பண்ண மாதிரி ஆகிடும்.
சரிக்கு எடுக்கிறேன், என் மூஞ்ச கடை.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு 2 நாளுமே வந்து சமையல் மாஸ்டரு நம்ம அண்ணன் தான். இப்போ வந்து அவங்க தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க.
சமையல் சக்கரவர்த்திடா. சமையல் சாணக்கியன் இந்த உட்காந்துரு.
அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. மீன் ஏதாவது கிடைக்கும், இறைய மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டில் போட்டுட்டு இருக்காங்க. அதில் மீன் கிடைச்சாலுமே கண்டிப்பாக வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன்.
இந்த இது கிடையாது.
இப்போ போய் ஒரு துண்டில் தான் இப்போ போக போட்டு.
இன்ஜின்ல இறங்காரா?
ஆ, என்ன தெரியல, இன்ஜினில் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஒரு பக்கம் மீனை கட் பண்ணி எடுத்து நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ இந்த மீனுக்கு வந்து வறுவலுக்காக நம்ம கோடு போடுவோம். கோடு போட்டு இந்த மீனை வந்து இப்போ எடுத்து மசாலா எப்படி ஆட் பண்ணுறோம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக குக்கரில் சாப்பாடு வைக்கிறது ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
இஞ்சி பூண்டு போய் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு மேலே
ஏ போட்டாதான் நல்லா இருக்கா?
இப்போ கடல் தண்ணியில் அலசிட்டு கொஞ்சோண்டு நல்ல தண்ணி ஊற்றி நல்லா நம்ம வந்து அலசியாச்சு.
எப்படிக்காங்க?
இப்போ அலசிட்டு இதில் வந்து கோடு போட்டு மசாலா என்னென்ன மசாலா போடுறோம் அப்படின்றத பாருங்கள்.
சரி, ஒரு டம்ளர் இருந்துச்சு, அதையும் நல்லா அள்ளி வச்சுட்டாங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுற மாஸ்டரு. மீன் கடையில் எப்படி கோடு போடுவாங்களோ அந்த மாதிரி இங்கே கோடு போட்டுட்ருக்காரு.
அந்த மூடியை தாங்க. அதால அதுக்கு மட்டும் ரொம்ப போகும்.
இப்படி நம்ம கோடு போட்டு வைக்கிறதுனால மீனில் வந்து மசாலா நல்லா உள்ளே இறங்கும்.
ஒரு டம்ளர் இருக்காங்க.
ஃபைனலாக மீனை கோடு போட்டு முடிச்சாச்சு. இப்போ சாந்து போடுறாங்க.
மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடி.
இது வந்து நம்ம வீட்லேயே அரைச்சி மல்லித்தூள், மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விதமான பொடிகளை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
போட்டா
அதை வந்து ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் நம்ம தேவைப்பட்ட உரம் போட்டுட்டு மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு போட்டாச்சு.
தண்ணியை தண்ணியை இது நல்ல தண்ணியாடா.
மஞ்சத்தூளுமே நம்ம வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டு மசாலாவும் மஞ்சத்தூள் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு. நம்ம வந்து கொஞ்சம் டல்லாக இருக்க மீன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து நிறையா விதமான பொருள் போடுவாங்க. நம்ம வந்து உயிர் மீனாக இருக்கிறனால நம்ம வந்து மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாத்தூள் இதை மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம்.
தண்ணிதா
தண்ணி விடு, தண்ணி விடு, தண்ணி விடு.
நல்லா மசாலா உள்ளே போகிற மாதிரி வயிறு பகுதி, அப்புறம் வந்து அந்த காவாலை பகுதி எல்லாத்துலேயுமே வந்து மசாலா நல்லா உள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு வழியாக வந்து மசாலா போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ மசாலா போட்டு மீன் ரெடி பண்ணி ஒரு அரை மணி நேரம் இல்லது ஒரு கால் மணி நேரம் வந்து அந்த மசாலா நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாப்பாடு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி அரிசி போட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை இப்போ ஆன் பண்ணி இப்போ நம்ம வந்து சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டு மீன் எப்படி வறுக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொழுதும் உள்ளே போயிடுச்சு. இப்போ இருட்ட போகிற டைம் ஆக போகுது. பார்த்தீங்கன்னா ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இருக்காங்க. ஸ்டவ்வு பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கடல்களை பொறுத்தளவுக்கும். ஏன்னா காற்று நிற்கிறதுனால நம்ம வந்து பொறுமையாக கையை வச்சு அடைச்சி அதுக்கு ஒரு துணி மாதிரி சின்னதாக வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அதை வச்சு தான் இங்கே வந்து பற்ற வைக்க முடியும். உடனே எடுத்தாவுக்கு பற்ற வச்சுனாக்கா நம்மளுக்கு காற்றுல அணைஞ்சிரும். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. இப்போ பற்ற வச்சு அதை பின்னு போட்டு ஸ்டவ்வை நல்லா எரிய விட்டுட்டு இருக்காங்க. குக்கரையும் தூக்கி மேலே வச்சாச்சு. இப்போ சாப்பாடு ரெடி ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். ஒரு பக்கம் மீனை வந்து மசாலா போட்டு ஒரு பக்கம் வச்சுருக்கோம். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சாப்பாடுமே ரெடி ஆயிடுச்சு. விசில் வந்துருச்சு. இப்போ 3வது விசில் அடிச்சிட்டு இருக்கு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் வறுக்கிறதுக்கு நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊறி நல்லா மீனோட சாந்தோட நல்லா ஆட் ஆகிருக்கு. இப்போ மீனை இந்த சோறை இறக்கிட்டு, அதாவது சாதத்தை இறக்கிட்டு இப்போ நம்ம வந்து மீன் எப்படி வறுக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு வழியாக சாப்பாடு இறக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் வறுக்க நம்ம பாத்திரம் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு.
அந்த மட்டை, அதாவது கடல் அலைக்கும் அதுக்கும் அந்த எண்ணெய் எப்படி ஆடுதுன்னு பாருங்களேன். உங்களுக்கு பார்க்குறப்ப நல்லாவே தெரியும். மீனை பொறுத்தளவுக்கு நம்ம மீன் நிறையா தான் சமைப்போம். இங்கே வந்து நம்ம வந்து வந்தது எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா 4 பேர் தான் வந்திருந்தோம். என் தம்பி ஒருத்தவங்க, அப்பா 2 பேர் தான், நான் ஒரு ஆள். மொத்தம் 4 பேர் வந்ததுனால 4 மீன் எடுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மீனை திருப்ப போகிறோம். கடலில் பொறுத்தளவுக்கு தேவையான பொருட்கள் நிறையா வந்து இல்லாமல் போயிடும். அந்த நேரம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த பேனா கத்தி, கத்தி அந்த மாதிரி பொருளை வச்சு தான் மீனை திருப்பிட்டு இருக்கோம்.
காந்தே இல்லாதீங்க. ஆ
ஒரு மீன் லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஃபைனலாக திருப்பி முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் மீன் வேக வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் வச்ச ரசம் வந்து கொஞ்சம் இருந்ததுனால இப்போ வந்து ரசம் வேணாம், இருட்ட போகிற டைம் ஆயிடுச்சு, இனிமே வந்து ரசம் வைக்கிறது டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தயிருமே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம்.
மத்தியானம் வச்சது தயிர்
இப்போ தயிரும் ஒரு பக்கம் இருக்குது, ரசமும் இருக்குது, மீன் ஒரு பக்கம் ரெடியாக போகிற கண்டிஷன் ஆயிடுச்சு. எங்கள் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா லைட்டாக காந்தையும் விட்டுட்டாரு. கடலில் பொறுத்தளவுக்கு தீ அதிகமாக வச்சு தான் சமைக்க முடியும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மீன் வறுத்தனாக்கா நல்லாவே வறுக்கலாம். ஆனால் இங்கே வந்து நம்ம ஸ்டவ் சும்மாவே அணைஞ்சிருன்றதுக்காக ஹை ஸ்பீடு வச்சு நம்ம வறுத்துட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மீனுமே ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வும் காற்றுலேயே ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. இப்போ சாப்பாடு போட்டு சாப்பிடுவோம். எப்படி மீன் வறுவல் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் சாப்பாடு போடுற தட்டு எடுத்தாச்சு. அலசிட்டு நம்ம போய் சாப்பாடு போடுவோம்.
மீனை எடுத்தாரு, அதில் பாதி வந்து இது தண்ணியில் ஒட்டிக்கிச்சு.
பார்த்தீங்கன்னா கடல்ல சுட சுட சாப்பாடு, சுட சுட மீன், வேற லெவல்ல இருக்கு.
போட்டுக்கலையே. நான் கொடுத்துட்டேன்.
அது ஒரு மீன் இருப்பா, கட் பண்ணிக்கோ. மீன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ மீனும் இருக்கு, இது இருக்கு, சாப்பாடு போட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் ரசமும் இருக்கு. வறுத்த மீனுக்கும் ரசத்துக்கும் அந்த சுடு சாதத்துக்கும் அல்டிமேட்டா இருக்கு. இந்த மாதிரி நைட்ல இப்படி சாப்பிட்றது வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். உண்மையிலே வறுத்த மீன் சரியான டேஸ்ட்டு. நம்ம வந்து மசாலா கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆட் பண்ணிடணும். நீங்கள் கறியை சமைக்கிற மாதிரினா கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், முட்டை எல்லாத்தையுமே ஆட் பண்ணி சமைச்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Seruthur Meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல கடல் சம்பந்தப்பட்ட வீடியோல கண்டிப்பா நம்ம சந்திப்போம்.